த ஐன் ஹெரிட்டேஜ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வில்லேஜ் தான் 400 வருடத்துக்கு முன்னாடி பழங்குடி மக்கள் வாழ்ந்திருக்காங்க.
எவ்வளோ பெரிய ஸ்லோப்புன்னு.
ஆமாம், எவ்வளோ அழகாக ஏற்று.
هذا مويه من الجبل أسفل يجي. اي في خزانات داخل الجبال، سبحان الله العظيم، ربي سبحانه خلقها.
பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாழை மரம் தான். இங்கே பாருங்க, ஒட்டகத்தை பாருங்க. அதெல்லாம் இந்த மாதிரி நடு ரோட்டில் போய்கிட்டே இருக்கும். நம்ம கேர்ஃபுல்லாக போகணும். சவுதியில் இருக்கலாம் வண்டி ஓட்டிகிட்டு போகிறது.
في معلوم هنا، أنا معلوم موجود هنا، كل يوم يجي.
அபாகாவிலேருந்து இப்போ அல்பஹா போயிட்டு இருக்கோம். அல்பஹா வந்து கிட்டத்தட்ட 350 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 5 ஹவர். இப்போ நம்ம வந்து 2-3 ரூட் அதில் அல்பஹாவுக்கு போகலாம். அதில் ஒரு ரூட்டு வந்து கீழே, அதாவது சீ லெவலில் இறங்கி ஒரு ரூட்டு மறுபடியும் மேலே போவோம். அது ஒரு ரூட்டு இருக்குது. அந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா சீயையும் பார்த்துட்டு கடல் மட்டத்திற்கு இறங்கிட்டு அதுக்கப்புறம் அல்பஹாக்கு ஏறுவோம். இதுவும் மலை பிரதேசம் தான். இப்போ ஒரு சோம்பாய், இப்போ வந்து நம்ம மேலேருந்து இறங்குறோம் பாருங்க.
ஆ
இங்கே எவ்வளோ ஸ்லோப் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய ஸ்லோப்புன்னு இறங்கி வர
ஆமாம். ஆமாம், எவ்வளோ அழகாக ஏற்று. இடையில இடையில வர புகை வர இருக்குது.
டனல், ஒவ்வொரு டனலு.
டனலு. ஆமாம்
ஆனால் நம்ம கேர்ஃபுல்லாக ஓட்டிகிட்டு வரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நிறையா வந்து நம்ம இறங்கும் போது டயர் தான் பிரச்சனையாகும். நல்ல டயர் இல்லைன்னா சிரமம் தான்.
அபஹாவிலேருந்து அல்பஹா போகிறோம். அல்பஹா டு அபஹா ஒரு 450 கிலோமீட்டர் இருக்குது. மலையை ஒட்டியே போகக்கூடிய ஒரு பாதை இருக்குது. அது மாதிரி கடல் மட்டத்தை தொட்டு அங்கேருந்து மலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. நம்ம கடல் மட்டத்துக்கு இறங்கி அங்கே உள்ள சிட்டியை பார்த்துட்டு அங்கேருந்து மலைக்கு ஏறலாம்னு சொல்லி தான் பிளான் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். நம்ம போகக்கூடிய சிட்டி என்னென்னு பார்த்தா அல் ஹுன்ஃபத்தான். போகக்கூடிய வழிகளில் எந்த ஊருமே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 250 கிலோமீட்டர் இந்த அல் ஹுன்ஃபத்தான் சிட்டி இருக்குது. போகக்கூடிய வழிகளில் சின்னதாக அந்த ஸ்டாப் போடுறதுக்காண்டி சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட் உள்ள இடங்கள் இருக்கும்.
டயர் ஸ்மெல் வருதா? நம்ம டயர் தான். டயர் பிரேக் அடிக்கிறோம்ல, ஸ்மெல்லு. இங்கே பாருங்க, ஒட்டகத்தை பாருங்க. இப்படி அசால்ட்டாக வந்து நடு ரோட்டில் போயிட்டு இருக்கு பாருங்க. அதெல்லாம் இந்த மாதிரி நடு ரோட்டில் போய்கிட்டே இருக்கும். நம்ம கேர்ஃபுல்லாக போகணும் சவுதியில் இருக்கலாம் வண்டி ஓட்டிகிட்டு போகிறதுக்கு. சோம்பாய் பீச் எப்படி இருக்கு? என்ன ஒரு மாதிரியா ஹியூமிடிட்டி ஜாஸ்தியாக இருக்கு.
அல்பஹா போகிற ரூட்டில் ஒரு பழமையான ஏன்சியன்ட் வில்லேஜ் இருக்குது. நிறைய மக்கள் போயிட்டு வராங்க. இப்போ டெம்பரேச்சர் வந்து ஒரு நார்மலான டெம்பரேச்சர் இருக்குது.
த ஐன் ஹெரிட்டேஜ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வில்லேஜ் தான் 400 வருடத்துக்கு முன்னாடி பழங்குடி மக்கள் வாழ்ந்திருக்காங்க. ஒரு சமூகமாக வாழ்ந்து இவங்களுக்கு குடியிருப்பு கீழே விவசாயம் பண்ணியிருக்காங்க. இங்கே என்னென்ன விவசாயம் பண்ணப்பட்டிருக்குன்னா, இப்போது நீங்கள் பார்க்கலாம், அதிகமான வாழை தோட்டங்கள், மாம்பழங்கள், பப்பாளி, பேரித்தம்பழம்னு சொல்லிட்டு பல வகையான கனிகள் இங்கே விவசாயம் பண்ணியிருக்காங்க.
இந்த வீடுகள் உள்ள எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே உள்ள பாறைகள்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வெளியிலேருந்து எந்த ஒரு இதுவுமே கல் வந்து கொண்டு வந்து கான்கிரீட் பண்ணலை. இந்த மலையில் உள்ள சோர்ஸ் எடுத்து வீடுகள் அமைச்சிருக்காங்க உள்ள. அதே மாதிரி வந்து அந்த சற்று மேலே போடக்கூடிய சீலிங் எப்படி போட்டிருக்காங்கன்னா, மர ஓலைகள் இருக்குல்ல, இப்போ நம்ம கீழே பார்த்துருப்பீங்க பேரித்த மரங்களுடைய ஓலைகள், அது மாதிரி அதனுடைய மரங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, மேலே வச்சு கவர் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்தால் சூடு அந்த அளவுக்கு இல்லை, வெளியில் உள்ள சூடு அளவுக்கு உள்ளுக்குள்ளே இல்லை. அப்படியே கீழே இறங்கி போயிட்டுருக்குங்க. அப்படியே கீழே இறங்கி போகுது. கீழே உள்ள பாதையில் வந்து அந்த தோட்டத்துக்கு போகக்கூடிய வழி. நிறைய மக்கள் கீழே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாழை மரம் தான். இப்போ கீழ் பகுதிக்கு வந்தாச்சு, மேலேருந்து கீழே.
أنا لو عليك السلام، حياك الله حبيبي.
السلام عليكم كيف الحال؟ هذا كيف هذا يجي مويه على طول؟
هذا مويه من الجبل أسفل يجي.
أسفل.
اي في خزانات داخل الجبال، سبحان الله العظيم، ربي سبحانه خلقها.
أيوه، جبال. اوه رين.
اي خزانات أشياء زي كذا. اي فلما تجي الأمطار تتعبى الخزانات الجوفيه هذه وتبقى تستمر على مدار العام، تمشي على طول على مدار السنة.
أيوه ما شاء الله. Okay okay. في كله شهر، كله شهر.
كل ما الخزانات هذه كيف <laughs> منبع ماء حلو هذا، بس اطلع فوق مو من هنا أحلى كمان.
أيوه ما شاء الله. هذا كويس، مويه كويس. أيوه أيوه. فوق، فوق يجي.
اي فوق يجي كيف.
أيوه ما شاء الله.
الله يسعدك حبيبي. هي فوق أفضل يحيى المالك حبيبي.
إيش اسمه هذه؟
الله يسعدك، الله يوفقك، الله يرضى عليك حبيبي، الله يوفقك.
Okay شكرا، جزاك الله خير. Okay. இந்த அரபிகிட்ட பேசினா அவர் சொல்கிறாரு, இங்கே உள்ள லோக்கல் அரபி தான். அவர் சொல்கிறது வந்து இந்த தண்ணி வந்து நேச்சுரலாக உள்ள தண்ணி, அதாவது மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி. ஒவ்வொரு எல்லா மாதமுமே இங்கே வந்து இந்த சோர்ஸ் இருக்குமா, எல்லா மாதமுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
அல்பஹா மேலே ஏறி ஒரு வழியாக வாட்டர் ஃபால்ஸ் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இது இப்போ வந்து வாட்டர் ஃபால்ஸ் சீசன் கிடையாது. அதாவது மழைப்பொழிவு நேரத்தில் தான் அதிகமான தண்ணி ஓடும். இது வந்து நம்ம வந்தது ஃபுல்லாகவே வாட்டர் ஃபால் ஏரியா தான். ஆனால் கொஞ்சம் தான் தண்ணி தேங்கி நிற்கிது. கொஞ்சமாக தண்ணி வரக்கூடியது தேங்கி ஒரு சின்ன அருவி மாதிரி ஊற்றுது. மக்கள் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கேரளா மக்கள் தான் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது என்னென்னா மேலே மலைக்கு மேலே சுற்றி இறங்கணுங்க. அது தயாராகிட்டு இருக்கோம். தயாரிட்டு மேலே சுற்றி இறங்கி கேர்ஃபுல்லாக இறங்கி குளிச்சுட்டு வரணும். பார்ப்போம் என்னென்னு. பாரு, மக்கள் குளிச்சு மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க. குளிக்கிறதுக்கு வந்து நாட் சூட்டபிள்னு போட்டிருக்கு, போர்டு போட்டிருக்கு. ஆனால் மலை மேலே ஏறி தான் போயிட்டு குளிக்கணும். பார்ப்போம். கேரளா டீம் வருது மேலேருந்து. இக்கா தண்ணி எப்படி? வாட்டர் குளிக்கலாம்ல? தணுப்புண்டா? ஆ ஸ்லிப்பரியா? ஆ okay okay.
أنا أول يمكن 3 سنة في معلوم هنا. في معلوم هنا، أنا معلوم موجود هنا، كل يوم يجي.
சரியான குளியலாம். இந்த மாதிரி குளிச்சு ஆக்டிவிட்டிஸ் பண்ணி குளிச்சோன்னே கை காலெல்லாம் சரியான வலி, டயர்டாக ஏறி இப்போ தான் வந்திருக்கு. குளிச்சுட்டு நல்லா ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் இடங்கள் பார்த்துட்டு ரியாத் கிளம்ப வேண்டியதுதான்.